Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Chengalpattu மாவட்டம் மேலைக்கொட்டையூர் விஐடி கல்லூரி வளாகத்தில் பாரதிய பூர்வ சைனிக் சேவா பரிஷத் இணைந்து நடத்திய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜெயந்தி விழா மற்றும் மேஜர் முகுந்த் வரதராஜனின் பெற்றோரை கௌரவிக்கும் விழா நடந்தது. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற பெருமையுடையது இந்தியா. நிகழ்ச்சிக்கு விஐடி துணைத் தலைவர் முனைவர் ஜி.வி. செல்வம் தலைமை தாங்கி பேசினார். விஐடி துணைத் தலைவர் முனைவர் ஜி.வி. செல்வம் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மறைந்த முன்னாள் ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜனின் தந்தை ஆர். வரதராஜன் பேசுகையில், மேஜர் முகுந்த் வரதராஜன் இரண்டாவது படிக்கும்போது ராணுவத்தில் சேர வேண்டும் என்று விருப்பப்பட்டார். வளரும் பருவத்திலும் அதில் ஆர்வமாக இருந்தார். இளம் தலைமுறையினர் நீங்கள் எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்று தீர்மானித்து உழைக்க வேண்டும். முகுந்த் வரதராஜன் எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடன் செய்வார் என்றார். முன்னதாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் உருவப்படத்திற்கு விஐடி துணைத் தலைவர் முனைவர் ஜி.வி. செல்வம், சிறப்பு விருந்தினர்கள் ஆர். வரதராஜன், மு. இந்திராபாலன், ராணுவ தலைமையகத்தின் மூத்த ஆட்சேர்ப்பு மருத்துவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் ராஜன் குப்தா உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் விஐடி இணை துணை வேந்தர் முனைவர் தியாகராஜன், கூடுதல் பதிவாளர் முனைவர் மனோகரன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
பையன் சின்ன வயசுலேருந்தே இராணுவத்தில் இதில் பார்டரில் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவான். எனக்கு அது ஒன்றும் புரியல. சரி, குழந்தைகள் தானே மாறிடும் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் தான் ஆலப்புழா போர்ச்சு எல்லாம் மாறிட்டான். ஐயப்ப மலைக்கு போயிட்டு நான் குருசாமி ஆனோன்னா, திருப்பி சென்னை வந்தப்புறம் நான் I want to serve ஆர்மிலாம்பா serve பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எஸ்எஸ்பிலாம் கிளியர் பண்ணி இன்ஃபென்ட்ரி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அதுலேயே ஜாயின் பண்ணிட்டான். அவன் ஆர்மியில் என்ன நடக்கிறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. But he was doing well. அந்த இன்ஃபென்ட்ரி ஸ்கூலில் மாவில் சர்வ் பண்ணியிருக்கான். அப்புறம் லெபனான் போயிருந்தான், யுனைடெட் நேஷன் பீஸ் கீப்பிங் போஸ்டில். அப்புறம் காஷ்மீரில் வந்து சர்வ் பண்ணான். அப்போ தான் இந்த என்கவுண்டரில் இது அவனுக்கு மார்டர் ஆகிட்டான்.
இப்போ நீங்கள் இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இளைஞரை தான் சொல்கிறேன், இளைஞர்கள் எல்லாருமே அவங்க மேலே நம்பிக்கை வச்சுக்கணும். அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை பண்ணணும். இதில் தான் நம்ம பண்ணணும்னு கிடையாது. நம்ம சில சமயம் தப்பு பண்ணுவோம், அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கும். நிச்சயமாக கரெக்ட் பண்ணிக்கணும். நம்ம மேலே நம்பிக்கை வச்சுக்கணும். யாரையுமே இதுவாக பேசக்கூடாது, நெகட்டிவாக பேசக்கூடாது. அதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே ரொம்ப நன்னா இருப்பாங்க. முகுந்த் அந்த மாதிரி யாராவது அவனை பற்றி தப்பாக சொன்னாக்கா அந்த பக்கத்தில் வாயே திறக்க மாட்டான். அந்த இடத்துலேருந்து போயிடுவான் சைலண்ட்டாக. அது பெரிய விஷயம். அதெல்லாம் இப்போ தான் நான் கற்றுக்கிறேன் அவன்கிட்டேருந்து.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.